ஆதியாகமம் 1வது அதிகாரத்திலே தேவன் இந்த வானத்தையும் பூமியையும் படைப்பதற்கு எந்த ஒரு மூலப்பொருளும் இல்லை. இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை நாம் பெற்று எண்ணற்ற ஏழைகளை வாழ வைக்கும்படியாக. ஐயா அவன் நம்புறான் பாருங்க, இல்லாத வெளிச்சத்தை என்னை கொண்டு தேவன் கொண்டு வருவார் என்று அங்கே யாத்திராகமம் புஸ்தகத்திலே யோசுவா அறிந்திருந்தானானால், காற்றையும் காணாமல் மழையையும் காணாமல், அதாவது எந்த ரிசோர்ஸும் இல்லாமலே தேவன் உங்களை உயர்த்துவதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். தேவையானது ஒன்றே, அது உங்களுக்குள்ள இருக்கிறது. அதை அந்த விசுவாசத்தை குறித்து அறிகிற அறிவிலே நீங்கள் வளர்ந்து கொண்டே போகிறதுனால எல்லா நன்மைகளினாலும் நீங்கள் நிரப்பப்பட்டு உங்கள் தகப்பனாகிய தேவனை சந்தோஷப்படுத்துவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. தேவன் நமக்கு கிருபையாக தந்த 308வது அவருடைய அனந்த ஞானம், இனிய இறையரசு 20, 8வது சத்தியம். சரிங்களா? 301லிருந்து 320 செய்திகள் வரைக்கும் ஒரே சீரிஸை நம்ம தியானிக்கிறோம். இனிய இறையரசு 20. அதிலே இன்றைக்கு 8வது சத்தியம், ராஜ்யத்தின் பிள்ளைகள் செழிப்பாக வாழ எந்த மூல பொருளும் அவசியம் அல்ல. No need of any resource. மிக முக்கியமான சத்தியத்தை ஆவியானவர் நமக்கு எளிமையாக கற்றுத் தருவார். பாருங்கள், அல்லது இன்னொரு விதத்திலே இதை சொல்ல வேண்டுமென்றால், வளமான வாழ்விற்கு மூலப்பொருள் அவசியம் இல்லை, இன்கிரீடியன்ஸ் அவசியம் இல்லை. கானாவூர் கல்யாண வீட்டில் திராட்சை ரசம் தயாரிக்கப்பட வேண்டும் என்றால் என்ன இன்கிரீடியன்ஸ் வேணும்? திராட்சை பழம் வேண்டும். ஆனால் அங்கே திராட்சை பழம் தேவைப்படவில்லை. சர்க்கரை வேணும், அங்கே அதுவும் அவசியப்படவில்லை. ஐயா, ஒன்றுமில்லாததிலிருந்து ஒன்றை உருவாக்கக்கூடிய தேவனுடைய ஆவியானவர் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். நீ ஏன் இன்னும் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவில்லை தெரியுமா? உன்னுடைய பேக்ரவுண்டை யோசிக்க மாட்டிக்கிட்டான். உன்னுடைய தகுதியை யோசிக்கிறா, மாட்டிக்கிட்டான். நான் இதை செய்யலையே, நான் காலையிலே 1 மணி நேரம் தலைகளை நிற்கலையே, நான் சரியான வேதத்தை படிக்கலையே, இப்படி நீ மனித நீதியை சிந்தித்து சிந்தித்து கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்காமல் இருக்கிறாய். இன்னொரு 20 நிமிடம் இந்த செய்தியை கேளுங்கள், சாதாரண வாழ்க்கை வாழ மாட்டீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். பாருங்கள் அருமையானவர்களே, ஆதியாகமம் 1வது அதிகாரத்திலே தேவன் இந்த வானத்தையும் பூமியையும் படைப்பதற்கு எந்த ஒரு மூலப்பொருளும் இல்லை. மூலப்பொருள் என்று சொல்லுவதற்கு ஒன்றே ஒன்று சொல்லலாம். என்னது? அவருடைய வாய்ஸ் இருந்தது. உண்டாக கடவுது என்று சொல்லும் பொழுது ஒரு சத்தம் உண்டாயிற்று. வெளிச்சம் உண்டாக கடவுது என்று அந்த சத்தம் தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட பொழுது அங்கே சூரியன் உண்டாயிற்று, சந்திரன் உண்டாயிற்று, நட்சத்திரங்கள் உண்டாயிற்று. ஒன்று ஒன்றையும் ஒன்றும் இல்லாததிலிருந்து தேவன் சிருஷ்டித்தது போல நீங்களும் தேவர்களாக இருக்கிறதுனாலே மூல பொருளாக வார்த்தை ஒன்றே போதுமானதாக இருக்கிறது. அருமையானவர்களே, ஆமென். இதை யார் யாரெல்லாம் அறிந்திருந்தார்களோ அத்தனை பேரையும் தேவன் அற்புதமாக பயன்படுத்தி இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் இந்த ரகசியத்தை யாரெல்லாம் அறிந்திருந்தாங்க? யோசுவா அறிந்திருந்தான், தாவீது அறிந்திருந்தான், எலியா, எலிசா, தெபொராள். புதிய ஏற்பாட்டில் பேதுரு, பவுலு. எதை அறிந்திருந்தார்கள்? இயேசு கிறிஸ்து என்ன ஸ்டேட்டஸில் ஆப்ரேட் பண்ணாரோ, எப்படி சூப்பர் நேச்சுரலாக பெர்ஃபார்ம் பண்ணாரோ அதை அறிந்தவர்களுக்கு வேற ரிசோர்ஸே வேண்டியதில்லைங்க. இன்னைக்கு தலைப்பு என்ன? வளமான வாழ்விற்கு மூலப்பொருள் எதுவுமே அவசியம் இல்லை. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொன்னவர் தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து தானே தவிர மனிதர்கள் அதை சொல்லவில்லை. ஒரு வசனத்தை நாம் வாசித்து தொடர்ந்து செய்திக்குள்ளாக செல்லுவோம். 2 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 17வது வசனத்திலே, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரினால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதை விட ஆச்சரியமான தேவனுடைய வார்த்தை என்ன தெரியுமா? 18வது வசனம், இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம், மோவாபியரையும் உங்கள் கையிலே ஒப்பு கொடுப்பார். எப்பா உங்க மிருக ஜீவன்களுக்கு தண்ணீர் வேணும். தண்ணீரை மாத்திரம் அவர் தரப்போறதில்லை, வெற்றியையும் தந்து விட்டார். ஐயா, தண்ணீருக்கு தேவையான காற்றோ மழையோ வேண்டாம்ப்பா. எத்தனை பேர் புரிகிறது? அருமையான தேவர்களே, நாம் இயேசு கிறிஸ்துவாகிய தேவனை போல செயல்படும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவன் உங்களுக்கு என்ன வாக்கு பண்ணியிருக்கிறார்? உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளிலே திராட்சை ரசம் புரண்டு ஓடும். ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதத்தினால் நான் உன்னை அலங்கரித்து வைத்திருக்கிறேன். இது எப்பொழுது நிறைவேறும் தெரியுமா? இன்றைய செய்தியை நீ கவனித்து அதன்படி செயல்பட்டால் நிறைவேறும். நீ ஏன் பூமி தாங்க முடியாத அளவுக்கு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும்? எண்ணற்ற ஏழைகளை நீ வாழ வைக்க வேண்டும். நீ தேவனுடைய வாய்க்காலாக அல்ல, நதிகளாக இருக்கிறாய்.
கோடா கோடியாய் நீ பெருகி எண்ணற்ற ஏழைகளை வாழ வைப்பாய். ஹல்லேலூயா. ஐயா, இதற்காகவே தேவன் நம்மை இந்த 21ஆவது நூற்றாண்டிலே எழுப்பி இருக்கிறார். எதற்கு? இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை நாம் பெற்று எண்ணற்ற ஏழைகளை வாழ வைக்கும்படியாக. எண்ணற்ற ஏழைகள் மத்தியிலே வட இந்தியாவிலே ஊழியங்கள் நடைபெறுகின்றன. ஆதிவாசிகள், இடதுகைக்கு வலதுகைக்கு வித்தியாசம் தெரியாத அந்த இன்னசென்ட் மக்கள் மத்தியிலே நூற்றுக்கணக்கான நம்முடைய மிஷனரிகள் ஊழியம் செய்கிறார்கள். அந்த ஏழைகளுக்கு வாரி வழங்கும்படியாக எப்படி 200-300 ஆண்டுகளுக்கு முன்பதாக கோடீஸ்வரர்களாக இருந்த அந்த இங்கிலாந்து தேசத்தை சேர்ந்த ஆங்கிலேயர்கள் தங்களுடைய பணத்தை எல்லாம் தமிழ்நாட்டிற்கு அனுப்பி லொயோலா கல்லூரியை கட்டினார்கள். உமன்ஸ் கிறிஸ்டின் காலேஜை கட்டினாங்க. தாம்பரத்தில் கிறிஸ்டின் காலேஜை கட்டினாங்க பாருங்க. ஏராளமான ஆலயங்களை கட்டினார்கள். ஏன்? மைண்டு பெருசா இருந்தது. என்ன மைண்டு பெருசா இருந்தது? ஆபிரகாமுடைய ஆஸ்தி எங்களுக்கு சொந்தம் என்று நம்பினார்கள். நூற்றுக்கணக்கான ஆலயங்கள், நூற்றுக்கணக்கான பள்ளிக்கூடங்கள், நூற்றுக்கணக்கான கல்லூரிகளை கட்டினார்கள். அருமையானவர்களே, அவர்கள் கட்டின ஆஸ்பத்திரி ஏன் சொல்றதில்லை தெரியுமா? இயேசு கிறிஸ்துவை போல நாமும் நம்முடைய மிஷினரிகளும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் சுகத்தை கொடுக்க போகிறோம். ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். பாருங்க, இன்றைய தலைப்பு என்ன? வளமான வாழ்விற்கு மூலப்பொருள் எதுவும் அவசியம் இல்லை. 2 ராஜாக்கள் 3:17 அதை தெளிவாக பார்க்கிறோம். 430 ஆண்டுகள் அடிமைத்தனம். <laughs> எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கு வழி இல்லை. ஆனா மோசேயுடைய வார்த்தையை கேட்டு இஸ்ரவேலர்கள் புறப்பட்டு வராங்க. ஆனா அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. என்ன? அதிர்ச்சி வைத்தியம். <laughs> என்ன அதிர்ச்சி வைத்தியம்? கல்மழை, பேன்கள், தண்ணீரெல்லாம் ரத்தமாக மாறுகிறது, தவளைகள். இஸ்ரவேலர்களுக்கும் சேர்த்து அதிர்ச்சி கொடுத்தார். தலைச்சன்கள் எல்லாம் சாகடித்தார். ஒரு தலைச்சன் கூட, ஒரு மூத்த மகன் கூட இஸ்ரவேலர்கள் குடும்பத்துல சாகவே இல்லைங்க. இப்படியெல்லாம் அதிர்ச்சி வைத்தம் கொடுத்து வெளியே கொண்டு வந்தாலும் இந்த கேள்வி உள்ள இருந்திருக்கு பாருங்க. என்ன கேள்வி? எப்பா நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு இப்படி போறோம், நம்ம பிள்ளைக்கு என்ன சாப்பாடு, சாயங்காலம் எப்படி பால் கொடுக்கிறது, எப்படி நமக்கு மதிய ஆகாரம், எப்படி ராவு ஆகாரம்? ஆனாலும் அவருடைய மனதை மாற்றுவதற்கு பயங்கரமான அற்புதங்களை செய்தார். நடந்தது என்னவென்றால், 40 ஆண்டுகளிலே ஒரு நாள் கூட இவர்கள் உழைத்து, இவர்கள் விவசாயம் பண்ணி, இவர்கள் அறுவடை செய்து சாப்பிடவே இல்லை. எல்லாமே சூப்பர் நேச்சுரல் ப்ரொவிஷன்.
அப்ப 40 ஆண்டு கால உணவிற்கு காற்றும் இல்லை, மழையும் இல்லை, அறிகுறியே இல்லை. ஆனால் உண்மை உள்ள தேவன், ரைட், அவர்களை விட்டு விலகவும் இல்லை, அவர்களை கைவிடவும் இல்லை. எல்லாரும் முறுமுறுக்காங்க, அவர் கைவிட்டு விட்டு போகவில்லை, தன்னுடைய தொடர்பை துண்டித்துக் கொள்ளவில்லை. அந்த தேவன் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். எதற்காக? ஏராளமான ஆலயங்களை கட்ட, இலவச கல்விக்கூடங்களை கட்ட, பசி பட்டினியை போக்க. என்னோடு வாருங்கள் அருமையானவர்கள். இன்றைக்கும் ஒரிசாவில், பீகாரில் எலும்பும் தோலுமாக இருக்கிறார்கள். பள்ளிக்கூடத்துக்கே போகலை, எலக்ட்ரிசிட்டியே இல்லை, ரோடு வசதி இல்லை. ஐயா மேலே ட்ரெஸ்ஸு இல்லாமல் ஆதிவாசிகள் இந்தியாவில் வாழ்கிறாங்கங்க. நமக்கு அதை குறித்து கவலையே இல்லை. நீ உனக்கு எப்படி கவலை வரும்? நீ உன் பிள்ளைக்கே ஃபீஸ் கட்ட முடியாமல் இருக்கா? ஊரா விட்டு பிள்ளைக்கு என்ன காசு கொடுக்க முடியும் உன்னால? ஏன் உனக்கு என்ன தெரியல? ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் எனக்கு சொந்தம் என்கிற அந்த நிஜத்தை நம்ப முடியவில்லை. ஏனென்றால் நீ ரிசோர்ஸை தேடி போற. ஐயா ஒரே ஒரு ரிசோர்ஸ் தான், இயேசு கிறிஸ்து ஒருவரே ரிசோர்ஸுங்க. அந்த நாமம் ஒன்றே போதுமே. அந்த நாமத்தில் உள்ள சூப்பர் நேச்சுரல் ப்ரொவிஷன்ஸை நீ அறிந்து கொண்டால் உன்னுடைய விசுவாச விண்ணை தொடுமே. ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் யாருங்க? இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிற தேவன். பல பிரச்சனைகளுக்கு தேவன் தம்முடைய ஜனங்களை கொண்டு தீர்வு கொடுத்தார். யோசுவாவை கொண்டு ஒரு தீர்வு கொடுக்கிறார். அதை சற்று தியானிப்போமே. என்ன தீர்வு கொடுக்கிறாரு? சத்துருக்களை மேற்கொள்ளுவதற்கு இன்னும் சில மணி நேரங்கள் வெளிச்சம் வேணும். பொழுது அடைந்து விட்டது, இரவு 7 மணி ஆயிற்று. சான்ஸே இல்லைங்க. என்ன சான்ஸே இல்லை? இன்னும் வெளிச்சத்தை இவ்வளவு பெரிய யுத்த களத்திலே வெளிச்சத்தை கொண்டு வருவதற்கு சான்ஸே இல்லை, அறிகுறியே இல்லை, காற்று இல்லை, மழை இல்லை, சோர்ஸ் இல்லை. ஐயா அவன் நம்புறான் பாருங்க, இல்லாத வெளிச்சத்தை என்னை கொண்டு தேவன் கொண்டு வருவார் என்று அங்கே யாத்திராகமம் புஸ்தகத்திலே யோசுவா அறிந்திருந்தானானால், 66 புஸ்தகம் இருக்குங்க, அவ்வளவும் அற்புத புரோவிஷன்களினால் நிறைந்து இருக்கிறதே, உன்னால ஏன் விசுவாசிக்க முடியாது? Please understand my question. யாத்திராகம புஸ்தகம் தாங்க முடிஞ்சிருக்கு. அதற்குள்ளாக சூப்பர் நேச்சுரலாக இந்த யுத்த களத்தில் என்னாலே வெளிச்சத்தை கொண்டு வர முடியும். எலக்ட்ரிசிட்டி இல்லை, ஒரு காரை வச்சு லைட் அடிக்க முடியாது, சூரியனும் மறைஞ்சிட்டு. இந்த நேரத்திலேயும் எந்த ரிசோர்ஸ் இல்லாத இந்த நேரத்திலேயும் தேவன் என்னை கொண்டு வெளிச்சத்தை இங்கே கொண்டு வருவார் என்று யோசுவாவாலை விசுவாசிக்க முடியுமானால், ஏன் உங்களால் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியும் என்று விசுவாசிக்க முடியவில்லை? நீங்க பிராக்டிக்கலா சிந்திக்கிறீங்க. ஐயா எனக்கு இவ்வளவோ கடன் இருக்குயா, என் பிள்ளைக்கு நான் ஃபீஸ் கட்டலை, எப்படி ஏழையுடைய பிள்ளைகளுக்கு நான் ஃபீஸ் கட்ட முடியும் என்று இந்த பன்றியை போல தரையையே பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த பன்றி கதை உங்களுக்கு தெரியுமா? அது நினைக்குமா? அது எந்த பார்க்குதோ இந்த பூமியை தான் பார்க்குது, ஒரு நாள் நிமிந்து பார்க்காது பாருங்க. இவ்வளவுதான் உலகம் என்றே நினைத்து கொண்டு இருக்குமா? கடைசி நாளிலே கசாப்பு கடைக்கு போகும்போது அந்த பன்றியை தலை கீழாக வச்சு கட்டிட்டு இருப்பான். அப்போதான் அது வானத்தை பார்க்குமா, ஐயோ அப்ப இவ்வளவு பெரிய வானம் இருக்கான்னு சொல்லி. கண்களை ஏறெடுத்து பாருங்கள் அருமையானவர்களே. ஏறெடுத்து எங்க பார்க்கணும்? இந்த வேதத்துக்குள்ள பாருங்க. எப்படி தேவன் சூப்பர் நேச்சுரலா தம்முடைய பிள்ளைகளுக்கு ப்ரொவிஷன் கொடுத்தார் என்று பாருங்க. ஐயா, உங்களுடைய வாழ்வை வளமாக்க எந்த மூலப்பொருளும் தேவையில்லை. இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை நீங்கள் விசுவாசித்தால் போதும். புதிய ஏற்பாட்டில் ஐயா யோசுவாவுக்கு இயேசு கிறிஸ்துங்கிற நாமம் கூட இல்லப்பா. அப்பொழுதே அவன் அந்த போடு போடுறான். முழு வேதாகமும் இல்லை, இயேசு கிறிஸ்துங்கிற நாமமும் இல்லை. அப்பொழுதே யோசுவாவாலே இல்லாத ஒன்றை விசுவாசிக்க முடியுமானால், that's my question. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாகிறது. கண்களிலே இருக்கிற செதில்கள் எல்லாம் கீழே விழுகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. தாவீது பாருங்களேன், ஆட்டிடையன். தாத்தா யாரு? சாமுவேல் வந்து தைலத்தை ஊத்துறாரு. நீதான்ப்பா நெக்ஸ்ட் கிங்குங்கிறாரு. என்னங்க சோர்ஸ் இருந்தது? என்ன சோர்ஸ் இருந்தது? அவனை ராஜா வீட்டில் பிறந்தானா? அரண்மனையில் வளர்ந்தானா? ஒரு ஒழுக்கமானவனா இருந்தானா? கல்வி கற்றிருந்தானா? ஆனா அவன் நம்பி ஊத்துக்க தாத்தானே நிற்கிறான், ஓடி ஒளியல. இப்போ நான் வந்து இதை கேட்கிற மகனே மகளே, உங்க வீட்டுக்கு வாரேன், அல்லது நீ எங்க வீட்டுக்கு வாரா, நான் ஆயில உன் மேல ஊத்தி நீதாப்பா இந்தியாவுடைய அடுத்த பிரதமர் என்றால் நீ சிரிப்பா. ஆனா தாவீது அப்படி சிரிக்கலையே, தலையை எடுத்துட்டு ஓடலையே, எதுவுமே அவனுக்கு சாதகமாக இல்லையே. ஏன்? அவனுக்கு தெரியும், சோர்ஸ் எல்லாமே எனக்கு என் தேவன் தான், தேவன் தான் என்னுடைய சோர்ஸ். இதை அறிந்ததுனால முழங்குனா பாருங்க, உம்மால் நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மால் நான் ஒரு மதிலை தாண்டுவேன். பாஞ்சானா பாயலையாங்க, ஒத்தை கொத்தங்க. கேப்டன் யாரு? மிஸ்டர் கோலியாத், ராட்சதன். என்ன சொன்னா? இன்றைக்கு உன் தலையெடுப்பேன், கொஞ்சம் உட்காருப்பா, நீ ரொம்ப டாலா இருக்கிறான், உனக்கு பின்னால ஆயிரக்கணக்கான போர் வீரர்கள் இருக்கிறார்களே, இவர்கள் அத்தனை பேரையும் என்ன செய்வேன், பிபிக்யூ பண்ணி பாபிக்யூ பண்ணி ஆகாயத்து பறவைகளுக்கு ஆகாரம் கொடுப்பேன் என்று எதை நம்பி சொன்னான்? சோர்ஸ் இல்லையே அவனுக்கு.
என்னெல்லாம் இல்லை, கையில ஒரு ஆயுதம் கூட இல்லைங்க. ஆனா என்ன இருந்தது? கர்த்தருடைய நாமம் இருந்தது. ஆனால் என்ன இருந்தது? உடன்படிக்கையை குறித்த நாலேஜ் இருந்தது. ஹல்லேலூயா. ஐயா, ஒரு வெற்றியை அடைவ, அல்லது நீ இப்போ 100 கோடி ரூபா கடன்ல இருக்கிறாய், இந்த கடனிலிருந்து வெளியே வர உனக்கு இயேசு கிறிஸ்துங்கிற நாமம் ஒன்றே போதும். அதை குறித்த அறிவு தான் தேவை. என் நாமத்தினால எதை கேட்டாலும் செய்வேன். ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துங்கிற நாமத்திற்கு அடிபணியாத எந்த கடன் பிரச்சனையும் கிடையாதுங்க. முதலாவது என்ன நடக்கும் தெரியுமா? கடன் சிக்கல் தீரும். இப்போ கடன்காரர்கள் உங்களை ஓட ஓட விரட்டுறாங்க பாருங்க. நீ என் செய்தியை கேளுங்க, ஒரு 10-20 செய்தியை 2-3 நாளில் கேட்டுருங்க, தொல்லை குறைந்து விடும். செழிப்பு பின்னால வரும், மணியோசை முன்னாடி வந்துடும். உனக்கு விசுவாசம் முதல்ல வந்துடும். 20-30 செய்தியை கேட்ட உடனே கர்த்தர் நல்லவர், நான் விடுதலை அடைந்து விடுவேன் என்கிற விசுவாசம் வந்துடும். தேவையானது ஒன்றே, விசுவாசம் தானே உங்களுக்கு தேவை. சோர்ஸ் எதுவுமே அது தேவையில்லை அருமையானவர்களே. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் ஒப்பற்ற விசுவாசம், விலையேறப்பட்ட விசுவாசம் எது மேல? இயேசு கிறிஸ்துங்கிற நாமத்தின் மேல. எதனால வந்தது? இந்த வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்துவை நான் தியானிக்க தியானிக்க இயேசு கிறிஸ்து மேல பயங்கரமான ஃபெய்த் வந்துட்டுங்க. யாரும் என்னை தொட முடியாது. ஏன்? என்னை தொடுகிறவன் அவருடைய கண்ணின் மணியை தொடுகிறான். அவர் எந்த ஃபார்ம்ல இருக்கிறாரு? ஆவியா இருக்கிறார். அவருடைய கண்ணை ஒருவரும் தொட முடியாது. எனவே எந்த கடன்காரங்களும் என்னை தொல்லை பண்ண முடியாது என்கிற வெளிச்சம் வந்தா போதும். அதன் பிறகு ஒரு பைசா கூட கடன் இல்லாத அளவுக்கு உன்னை அந்த சிறையிருப்பிலிருந்து விடுவித்து அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கத்தக்கதாக இப்படிப்பட்ட செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து கேளுங்கள், நீங்களும் வாழுவீர்கள், வையகத்தையும் வாழ வைப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். புதிய ஏற்பாட்டில் பாருங்க, பவுல் முழங்குகிறான். என்ன முழங்குகிறான்? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எப்படிங்க அப்படி சொல்றான்? எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எந்த சோர்ஸ் வேண்டாப்பா, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார். நான் என்ன செய்வேன்? கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் சபைகள் நாட்டுவேன். நாட்டு நானா இல்லையாங்க? நான் என்ன செய்வேன்? அந்த நாமத்தின் மேல் நான் அவ்வளவு ஃபெய்த்தாக இருக்கிறதுனால வெள்ளம் போல வெளிப்பாடுகள் வந்து கொண்டே இருக்கிறது. என்னை தூக்கி எதுக்குள்ளே போட்டாலும் நான் பைபிள் எழுதுவேன்.
ஹல்லேலூயா. அவனுக்கு என்னங்க ரிசோர்ஸ் இருந்தது? இன்னைக்கு நம்ம மிஷினரிகளை அனுப்பியிருக்கோம், மாதந்தோறும் ஒரு தொகையை அனுப்புகிறோம். யாராவது அப்படி அவனுக்கு அனுப்பிட்டு இருந்தாங்களா? அப்படி ஒரு சிஸ்டம் வச்சிருந்தானா? <laughs> ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் கரத்தினாலே பயங்கரமான அற்புதங்களை செய்து அநேகர் தங்கள் ஆஸ்திகளை அவனுக்கு கொடுத்திருப்பாங்க. அதனாலதான் எருசலேம் துவக்கி இல்லிரிக்க வரைக்கும் அவன் சபைகளை நாட்ட முடிந்தது. அருமையானவர்களே, அந்த ஆற்றல் உங்களுக்கு இல்லையா? எந்த ஆற்றல்? எனக்கு ரிசோர்ஸே வேண்டியதில்லைப்பா, இயேசு கிறிஸ்துங்கிற நாமம் போதுப்பா, அவருடைய வார்த்தை போதுப்பா. பாருங்கள், நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ள எங்களுடைய செய்திகளை கேளுங்கள். சில புஸ்தகங்களை நீங்கள் வாங்குங்க. இப்பொழுது ஒரு புஸ்தகத்தை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன். இன்றைய தியானம் என்ன? வளமான வாழ்விற்கு மூலப்பொருள் அவசியம் இல்லை. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்க மூலப்பொருள் அவசியம் இல்லை. நீங்கள் காற்றையும் காண வேண்டாம், மழையையும் காண வேண்டாம்னா என்ன அர்த்தம்? எந்த சோர்ஸும் வேண்டாம், ஆனால் உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். குறிப்பாக பொருளாதார ஆசீர்வாதம். இதை குறித்து நீங்கள் கூடுதலாக அறிந்து கொள்ள பொருளாதார உக்கிரானத்துவம், ரைட், ஃபினான்ஷியல் ஸ்டூவர்ட்ஷிப் ஆங்கிலத்தில் இருக்குதுங்க, 100 மொழியில் இருக்குங்க. இப்படிப்பட்ட புதையல்களை 20 புஸ்தகம் அடிக்கிருக்கங்க. 20 புஸ்தகத்தையும் 20 கோடி கொடுத்து வாங்கலாம். உங்களுக்கு வாசிக்கிற பழக்கம் இருந்தா, ரீடிங் ஹேபிட் இருந்தா, if you are a ferocious reader, 20 புக்கத்தையும் 20 புக்கையும் வாங்குங்க. எனக்கு அப்படி ரீடிங் ஹேபிட் இல்லை அங்கிள், 3 புஸ்தகம் வாங்குங்க. சப்பையாக வாழாதீர்கள். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்காமல் நீங்கள் வாழ்ந்து முடிக்கக்கூடாது. பரலோகம் உங்களை நம்பி இருக்குங்க. அவர் என்ன சொன்னார்? உங்களிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் போகும். அப்படி என்றால் என்ன பொருள்? எண்ணற்ற ஏழைகளை வாழ வைக்க உங்களிடத்திலிருந்து ஏராளமான ஐஸ்வர்யம் போகும், ஏராளமான வல்லமை வெளிப்படும், ஜீவ தண்ணீர் வெளிப்படும். ஜனங்கள் வெளிச்சத்திற்குள்ளே வருவார்கள். ஜனங்கள் கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்ப்பார்கள். புறஜாதிகள் சபைக்கு வருவார்கள். அருமையானவர்களே, மூலப்பொருளை தேடி போகாத. எனக்கு மட்டும் ஒரு 1 கோடி ரூபா இருந்தா நான் பெரிய ஊழியம் செய்திருவேன். It's not biblical. 1 கோடி இல்லை, 1000 கோடி உனக்கு தருவாரு. சத்தியத்தை நீ சரியாக அறிந்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் உள்ள அதிசயமான ஆற்றலை அறிந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொண்டால் என்ன செய்வீர்கள் தெரியுமா? உங்களுடைய எண்ணத்துல விசுவாச வீரர்களாக, வீராங்கனைகளாக நீங்கள் திகழுவீர்கள். ரைட்? அப்பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? வாய் விசுவாச வார்த்தைகளை பேசும். நான் இப்போ ஒரு 20 நிமிஷம் பேசியிருக்கேன். எவ்வளவு பெரிய விசுவாச வார்த்தைகளை பேச முடிகிறது பாருங்க.
ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 23வது அதிகாரம் 7வது வசனம். The book of Proverbs chapter 23 verse 7. அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். புசியும் பானம் பண்ணும் என்று அவன் உன்னோடே சொன்னாலும் அவன் இருதயம் உன்னோடே இராது. அப்படின்னா என்ன பொருள் தெரியுமா? உங்க இருதயத்துல என்ன வச்சிருக்கீங்க, அதான் கேள்வி. சவுலை போல அவிசுவாசத்தை வைத்திருக்கிறீர்களா? ஆட்டு இடையனை போல விசுவாசத்தை வைத்திருக்கிறீர்களா? 99.99% வனாந்தரத்தில் வீழ்ந்து போனார்களே, அவர்களை போல அவிசுவாசத்தினால் உங்களுடைய எண்ணத்தை நிரப்பி இருக்கிறீர்களா? அதே சூழலை, அதே சத்துரு, அதே ராட்சதர்கள் மத்தியிலே காலேப் யோசுவாவை போல உங்களுடைய எண்ணத்திலே விசுவாசத்தை வைத்திருக்கிறீர்களா? அதுதாங்க கேள்வி, அதுதான் கேள்வி, அதுதான் வேலை செய்யும். தாவீது சோர்ஸே எதிர்பார்க்கலைங்க. எனவே தான் சொல்றான், இன்றைக்கு உன் தலையை எடுப்பேங்கிற. என்ன சோர்ஸை எதிர்பார்க்கல? எனக்கு பலன் இருக்குதா? இவனை என்னால ஜெயிக்க முடியுமா? அவன் பிராக்டிக்கலா எதையுமே திங்க் பண்ணலங்க. கரெக்டா இல்லையா? அவனுக்கு ஒண்ணு தெரியுது, இது சேனைகளின் கர்த்தருடைய சேனை. எது? தாவீதாகிய நான் ஒரு சேனையாக இருக்கிறேன். இந்த சேனைக்கு முன்பதாக எந்த பெலிஸ்தனும் நிற்க முடியாது. ஏன்? என்னோடு கூட உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். விருத்த சேதனமாகிய உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். எனக்கு ஈட்டியும் இல்லை, கத்தியும் இல்லை, கப்படாவும் இல்லை, பட்டயமும் இல்லை. ஆனா ஒண்ணு இருக்கு, கர்த்தர் என்கிற நாமம் இருக்கிறது என்று சொல்லி இந்த சத்தியத்தை அறிந்திருந்தான் பாருங்க. புதிய ஏற்பாட்டின் கீழ் வாழுகிற நமக்கு இயேசு கிறிஸ்துங்கிற நாமம் இருக்கிறதே, அவருடைய இரத்தத்தினால் ஏற்படுத்தப்பட்ட உடன்படிக்கை இருக்கிறதே, ஏன் நீங்க பயப்படுறீங்க அருமையானவர்களே? அது தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபையால் உண்டான நித்திய உடன்படிக்கை அல்லவா? ஏன் நீங்க அஞ்சுகிறீங்க? நீங்க அவருக்கு கீழ்ப்படிதலிலே குறைவாக இருக்கும் பொழுதும் இந்த உடன்படிக்கையை குறித்து, இயேசு கிறிஸ்துங்கிற நாமத்தில் உள்ள அதிசய ஆற்றலை குறித்து அறிவு இருந்தால் ஆட்டு இடையனை போல மன உறுதியாக இருப்பீர்கள். இப்ப என்ன நினைக்கிறீங்க? நான் இன்னும் கீழ்ப்படிதலிலே குறைவு இருக்கு, இன்னும் என் ஜபத்தை கூட்டணும், அப்பதான் என் கடன் அடைபடும். <laughs> 4 லட்சம் ரூபாய் தான் கடன், நாளா 40 லட்சம்னு நினைக்கிறேன். ஐயா, நானும் என் மனைவியை நாளைக்கு சூசைட் பண்ண போகிறோம். 2 பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், 5 மற்றும் 7வது படிக்கிற இளம் பிள்ளைகளை வச்சுட்டு சூசைட் பண்ண போறீங்க.
ஏன்? அந்த உடன்படிக்கையை குறித்த நாலேஜ் இல்லை. ஐயா, இந்த கடனை அடைப்பதற்கு எனக்கு சோர்ஸு இதுதான் சோர்ஸு, உடன்படிக்கை ஒரு சோர்ஸு, இயேசு கிறிஸ்துவுடைய நாமம் என்பது ஒரு சோர்ஸு. இதை குறித்து அறிவில்லை அருமையானவர்களே. எங்கள் சபையாருக்கு ஜனவரி 1ஆம் தேதி தைரியமாக நான் பிரிண்ட் போட்டு கொடுத்துருக்கேன். 2025 ஆண்டு ஆகுது. இந்த 2025வது ஆண்டை நாங்கள் நித்திய பேரின்ப ஆண்டு என்று டிக்ளேர் பண்ணியிருக்கிறோம் வசனத்தின் அடிப்படையில். அப்போ நித்திய பேரின்பத்தை அனுபவிக்க வேண்டுமென்றால் பிரதானமான ஆசீர்வாதங்களிலே ஒன்று ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதம். ஆகையினால 2025வது ஆண்டிலே ஒவ்வொரு மாதமும் எங்களுக்கு 1 கோடி ரூபாயை இயற்கைக்கு அப்பாற்பட்ட இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தினாலே அருளுகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் என்று பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. விசுவாச கிரியை, கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. ஆட்டு இடையனுக்கு ஒரு விசுவாசம் இருந்ததுங்க, கிரியை செய்தா. சின்ன கூழாங்கல்ல தூக்கி போட்டா போதும். It's act of faith. இன்றைக்கு தேவன் திறந்து வைத்திருக்கிற கதவை கண்டுபிடித்திருக்கிறோம். ஆமென். நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் மாதந்தோறும் 1 கோடி ரூபாய் இல்லைங்க, 1 கோடி ரூபாய் வைத்து அநேக தேசங்களுக்கு கடன் கொடுக்க முடியாது. ஆயிரக்கணக்கான கோடிகளை ஆபிரகாம் வைத்திருந்தது போல சூப்பர் நேச்சுரலா உங்க அக்கௌண்ட்ல ஆயிரக்கணக்கான இந்தியன் ருபீஸ் வைத்திருப்பீங்க, அமெரிக்கன் டாலர்ஸ் வைத்திருப்பீங்க. ஏன்? உங்களை குறித்து தேவனுடைய திட்டம் என்ன? பரதேசியா இருக்கிற உன்னை கொண்டு அநேக தேசங்களுக்கு கடன் கொடுக்கத்தக்கதாக தேவன் திட்டம் வைத்திருக்கிறார். எப்படி என்றால், பரதேசியாகிய ஆபிரகாமுக்கு பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை கொடுத்து அவனை வர வர விருத்தி அடைய செய்த தேவன், அவனை கொண்டு ஜாதிகளுக்கு ஆசீர்வாதமாக்கின தேவன் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார்.
உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் JASS Ministries இன்டர்நேஷனல் வழங்கும் வாழ்வோம் வையகத்தையும் வாழ வைப்போம்.
இயேசு கிறிஸ்துவுடைய விசுவாசம்தான் நம்மை ரட்சித்தது. மனிதனுடைய விசுவாசம் நம்மை ரட்சிக்க முடியாது. பாவங்களில் எல்லாம் பிரதான பாவம் என்ன தெரியுமா? அவிசுவாசம் தான் பாவம். உங்களுடைய வாயிலே வாழ்வருளக்கூடிய வார்த்தையை நீங்கள் இந்த நாளிலிருந்து பேசுவீர்கள், நீங்களும் வாழுவீர்கள், அநேகரை வாழ வைப்பீர்கள்.
Brother John A. S. Singh அவர்கள் வழங்கும் தேவ செய்தி JASS Ministries Live Life and Give Life ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிறு இரவு 10:30 மணிக்கு உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
கிருப கிருப. நம்முடைய செய்திகளை கேட்டு அநேகர் விடுதலை அடைகிறார்கள். இந்த செய்தியை நீங்க கேட்டிருக்கீங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வந்திருக்கு, இல்லை என்று சொல்ல முடியாது. JASS Ministries நல்ல நிலமாக இருக்கிறதுனால இந்த நிலத்துல விதையுங்கள். இந்த செய்தியை இன்னும் அநேக மீடியாக்கள் மூலமாக நாம் கொண்டு செல்ல நமக்கு என்ன வேண்டி இருக்குது? கம்ப்யூட்டர் வேண்டி இருக்கிறது, கேமரா வேண்டி இருக்கிறது, மீடியாவில் இன்வெஸ்ட் பண்ண பணம் வேண்டி இருக்கிறது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறதுனால இதுவரைக்கும் நீங்கள் விதைக்கவில்லை என்றால் விதைக்க துவங்குங்கள். ஒரு விதையானது, ஒரு நாவல் பழ விதையானது வருஷந்தோறும் ஆயிரக்கணக்கான கனி கொடுக்கிறது போல, நீங்கள் விதைக்கிற ஒவ்வொரு டாலரும் நீங்கள் விதைக்கிற ஒவ்வொரு ரூபாயும் வருஷா வருஷம் பல்லாயிரம் மடங்காக பெருகி உங்களையும் உங்கள் சந்ததியும் வாழுவார்கள். எனவே நீங்கள் இதில் தைரியமாக விதையுங்கள். இப்பொழுது இருக்கிறதை போல சாதாரண வாழ்க்கை வாழ மாட்டீர்கள். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries யூடியூப் சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.